வணக்கம் டிக்டாக் மக்களே, வாங்க கொஞ்சம் சாமான் கொஞ்சம் வேண்டுவோம். இந்த பரிசுலேருந்து வந்ததுக்கு பிறகு இந்த சாரத்தை கலட்ட மனம் இல்லை. இந்த பரிசுலேருந்து வந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, அண்ணா நீ ஒரு சாரத்தோட எங்களுக்காக இன்னொரு வீடியோ ஒன்று போடணும். இந்த வீடியோ வந்து இந்த பரிசில் இருக்காங்களுக்கு, பிரான்ஸில் இருக்காங்களுக்கு தான் இந்த வீடியோவா. இதான் இந்த கடைசி வீடியோ. ஓகே, கொஞ்சம் தண்ணி போதில் எடுப்போம். சாரம் வந்து நம்மட கலாச்சாரம் தானே, நல்ல காத்தோட்டமாக இருக்குமா. கீழே இருக்கிற ரம்புட்டான், ரம்புட்டான் வாழைப்பழத்துக்கெல்லாம் நல்ல காற்று பிடிக்குமே என்ன சாரம் முடுத்தினா. இவங்களுக்கு அதை பற்றி வெள்ளைக்காரனுக்கு எங்கே தெரியும் நம்மட கலாச்சாரத்தை பற்றி? நம்மளோட ரம்புட்டானுக்கு காற்று பிடிக்கிறது இந்த சாரத்தால் தானே. கோலாவையும் எடுத்து தண்ணியையும் எடுத்தாச்சு. கொஞ்சம் கஷியருக்கு போவோம் என்ன. தண்ணி போத்தலையும் கொடுத்துட்டு மூணு பேரையும் கொடுப்போம். கஷியரில் நம்மளோட சாரத்தோட நிற்கக்குள்ள நம்மள்ட்ட நம்மளை கலைக்கால தெரியல பார்ப்போம். ஓகே, சோளங்கீளம் கோழி எல்லாத்தையும் கொடுத்து போட்டு. அடியே கீர்த்தனா தங்கம் எவ்வளவு தங்கம் இந்த பேக் எவ்வளவு சொல்ல மூதேவி சனியனே குற்றாங்க. இந்த பேக் எவ்வளவு அவளுக்கு தெரியாதா? மங்கால கேட்குறா. எவ்வளோம்மா? 10 ரூபாயா? ஓகே, 10 ரூபா உன்னை கவட்டுக்கு வேடி. ஓகே, 10 ரூபாய்க்கு பேக்கு வேண்டுன்னு வச்சியோ. ஆத்தே கலட்டுறா தம்பி சரத்தை, கலட்டுறா சரத்தை, பேக்கு மசுரும் கலட்டுறா. ஊரில் நாங்கள் கருவாடையும் கச்சானையும் அடிச்சு தோளில் தூக்கிட்டு திருநாங்க. உர பேக்கிலையும் உரவாக்கிலையும் சாக்கிலையும் கட்டி தோளில் அடிச்சு திருநாங்க. நீ 10 ரூபாய்க்கு பேக்கு விற்கிறியா? மசுர வேணும் பேக்கு ஜேமனில். நீ என்ன நினைச்சு கொண்டா என்ன? நினைச்சி நான் அந்த ஜெர்மன்லையும் சுவிஸ்லையும் லண்டன்லையும் பிறந்தாளண்டு கட்டாவில் யாழ்ப்பாணத்தில் கடற்கரைக்கு படுத்தாள். கட்டுறாதா மினி பேக்க சாரத்தில் எவ்வளோன்னு கேளு, கணக்க கேளு, கணக்க கேளு. எவ்வளோன்னு எவ்வளோ அடி கீத்தனா? குற்றாங்கு 30 ரூபா எடுக்கிறாள்டா. கொடு, காட்ட கொடு. ஆ சரி, ஓகே ஓகே. அடிடா தூக்கி தம்பி, அடிடா நீ வேக அடி தோளில் தூக்கி அடி பண்ணா அறா வேக்க தூக்கி. எங்களுக்கு பேக்கு கேட்குறீங்க. அடுத்த முறை பேக்கு கட்டினா ஜட்டியை கழட்டி கட்டிக்கின்னு போவோம். நாங்கள் என்ன, I am from London, I am from Sri Lanka, I am from France, I am from Switzerland வச்சிங்களா? நாங்கள் மேட் இன் ஸ்ரீலங்கா இல்லைங்கதா. இந்த புழுக மாட்டோம் வெளிநாட்டுக்கு போனால் மத்தாக்களை மாதிரி. அட்றா பேக்கை தூக்குடா, பேக்கை ஏறா நாச்சிக்கூடா பஸ்ஸில் மண்ணாங்கட்டி தூக்குடா பேக்.